Hi friends, Nila groups and Nila promoters பெருமையுடன் வழங்கும் கும்பகோணத்தில் இருந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷ தொலைவில் அமைஞ்சுள்ளதாங்க நம்மளுடைய RPS நகர் அவென்யூ விரிவாக்கம். இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் போகும் மெயின் ரோட்டில் அமைஞ்சுள்ளதாங்க நம்மளுடைய RPS நகர். நம்மளது மனையை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் வீடுகள் வந்து அமைந்துள்ளதுங்க. நம்மளுடைய மனையோட ஒரு மனையோட விலை பார்த்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் முதல் தாங்க ஒரு மனையோட விலை வந்து ஆரம்பிக்குது. வெறும் நாலு லட்சம் இருந்தால் போதுங்க, உங்களுடைய மனைகளை சொந்தமாக்கி கொள்ளலாம். மீதி வந்து வங்கி கடன் வசதி வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. இதுதாங்க நம்மளுடைய ஃபோர் வே ட்ராக் பைபாஸ் ரோடுங்க. பிரிட்ஜுக்கு கீழே தான் நம்ம நிற்கிறோம். பஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்மளுடைய RPS நகரில் வந்து பஸ் வசதி உள்ளதுங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே தாங்க நம்மளுடைய RPS நகர் விரிவாக்கம் உள்ளது. வாங்க நம்மளுடைய மனைப்பிரிவை பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய RPS நகர் அவென்யூ விரிவாக்கத்தோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. நம்மளது மெயின் என்ட்ரன்ஸை ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி பத்தாயிரம் குடியிருப்புகள், ஜி ப்ளஸ் ஒன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நிறையா கட்டி முடிச்சிருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் டவுன் லிமிட் ஏரியாங்க ஃபுல்லாகவே. நம்மளது மனைப்பிரிவுக்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் நியூ யூனிவர்சிட்டி மற்றும் நம்மளுடைய பைபாஸ் ரோடுக்கு மிக அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ளதுங்க. இதுதாங்க நம்மளுடைய நகரோட என்ட்ரன்ஸு. ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிகேட்டட் ஏரியாங்க. நம்மளுடைய RPS நகர் எக்ஸ்டென்ஷனில் மிகவும் அகலமான தார் சாலை, முப்பது அடியில் சுவையான குடிநீர் மற்றும் நம்மளது மனைகள் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. மனைப்பிரிவு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு உள்ள மனைகங்க. ஒவ்வொரு மனைப்பிரிவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குடிநீர் வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்கோங்க. நம்மளுடைய மனைப்பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆல்ரெடி நடந்துகிட்ருக்குங்க. மேற்கொண்டும் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு நம்மளது மனைகளை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி, கல்லூரி, பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாப், மற்றும் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் வந்து அமையப்பட்டுள்ளதுங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லேண்டு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய RPS நகரில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெட்டரான இடங்க. இல்லை நான் லேண்டு வாங்கி உடனே நான் வீடு கட்டணும் நினைக்கிறீங்களா, அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய RPS நகரில் லேண்டு வாங்கி உடனே வீடு கட்டி கொடுக்கலாங்க. உள்ளூர் வாடிக்கையாளர்களுக்கும் வெளியூர் வாடிக்கையாளருக்கும் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களுக்கும் மனைப்பிரிவில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத வங்கி கடன் வசதி பத்துல இருந்து இருபது நாட்களுக்குள் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோங்க உங்களுக்கு. இல்லை எனக்கு லேஅவுட்டில் வந்து நான் மொத்தமாக ஒர்க் பண்ணுறேன், கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எனக்கு மொத்தமாக எனக்கு லேஅவுட் வேணுங்க, நாலு பிளாட் எனக்கு அஞ்சு பிளாட் சேர்ந்த மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மொத்தமாக நாலுலேருந்து அஞ்சு பிளாட் வந்து நம்ம தனியாக செஞ்சு கொடுக்குறோங்க. நம்மளுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பார்த்திங்கன்னா நிலா ப்ரொமோட்டர்ஸ் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் உங்களுக்கு நிறைய வீட்டு மனைகளை கொடுப்பது தாங்க நம்மளுடைய நிலா ப்ரொமோட்டர்ஸ் கம்பெனிங்க. வாங்க உங்களுடைய மனைகளுக்கு முந்துங்க, கீழே உள்ள நண்பர்களை தொடர்பு கொள்ளுங்க. கும்பகோணம் சிட்டிக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அழகான மனை வந்து வேற எங்கேயும் கிடையாதுங்க. உடனே உங்களுடைய மனைகளை புக் பண்ணுங்க. நம்மளுடைய மனைகளை பார்த்தீங்க அப்படின்னா நேரில் வந்து புக் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலியமாகவும் நம்மளுக்கு மொபைலில் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு RPS நகரில் நம்மளுடைய RPS நகரில் மனை வாங்குங்க, லட்சாதிபதி ஆகுங்க. மனையோட லேஅவுட், டிஸ்கிரிப்ஷன், கூகுள் மேப் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோக்கு யூடியூப் வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீழேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு செஞ்சு கொடுத்துருக்கோங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. நன்றி.